ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/5/2024 குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 குரு பகவான் மாலை சுமார் 5:19 மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுகிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது பைரவர் சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
அருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பெயர்ச்சி சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திக்க போறோம்.
சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய meena rasi பக்த கொடிகளே, மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். சாஸ்திரம் என்றால் என்ன, சம்பிரதாயம் என்றால் என்ன என்ற பல சிறப்புகளை கடந்த சில பதிவுகளில் பதிவு செஞ்சிருந்தோம். பல பக்த கொடிகள் உங்களது ஆத்மார்த்தமான கருத்துக்களை வெளியிட்டு இருந்தீர்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றி கலந்த வாழ்த்துக்கள். மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் சாஸ்திரங்களிலும் சம்பிரதாயங்களிலும் கலாச்சாரங்களிலும் அதிக ஈடுபாடு மிக்கவர்கள். ஓல்ட் is gold என்ற சிந்தனை உடையவர்கள். இறைவனிடத்திலே பக்தி உடையவர்கள். ஆசிரியர்களிடத்திலே பணிவு மிக்கவர்கள். ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை முற்றிலுமாக கேட்டு நடப்பவர்கள். ஜோதிடர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை முற்றிலுமாக பின்பற்றி வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய இயல்பை பெற்றவர்கள் மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மனதில் ஒரு வினா, குறிப்பாக ஜோதிட ஆர்வலர்களுக்கு. இரண்டாவது ஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் மூன்றாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது அனுகூலத்தை கொடுக்குமா என்ற ஒரு வினா ஒரு பக்கம், ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் காணப்படுகின்றதே என்ற ஒரு ஏக்கம் மறுபுறம், 1, 7வது ஸ்தானங்களில் சஞ்சரிக்கக்கூடிய சர்ப்ப கிரகங்களுடைய பலவிதமான குழப்பங்கள் மனதில் காணப்படுகின்றதே என்ற சிந்தனைகள், இவை அனைத்திற்கும் உங்களுக்கு விடைகள் காணக்கூடிய வகைகள்ல இந்த பதிவானது அமைகின்றது. ஆகையினால் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் நீங்கும், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நீங்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களது வாழ்க்கையை எவ்வாறு திட்டமிட வேண்டும் என்ற தெளிவான சிந்தனையை பெறும் வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவான் மூன்றாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது சுமாரான இடம்தான் என்றாலும், உங்களது ராசிக்கு 1, 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்தை நோக்கி பயணித்தாலும், குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வை ஸ்தானங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும் என்ற ஜோதிட விதிகளை நாம் சிந்திக்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான தன்னம்பிக்கை ஏற்படுவதை சிந்திக்க முடியும். உங்களது ராசிக்கு மூன்றாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையானது உங்களது ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம்.
பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9வது ஸ்தானம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது கண்ணுக்கு தெரியாத கரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். Unseen hands will help you. கவலைகளை தவிர்த்து விடுங்கள். உங்கள் அருகில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவி செய்யவில்லையே என்ற ஏக்கம் ஒருபுறம் இருந்தாலும் யாரோ ஒரு மனிதர் உங்களுக்கு உதவி செய்வதை நீங்கள் உணர முடியும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் உங்களது சிந்தனை. அந்த தேவைகள் எந்த விதத்தில் பூர்த்தி ஆகின்றது என்பதை நினைத்து கவலைப்படாதீர்கள். கண்ணுக்கு தெரியாத கரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்களது ராசிக்கு சமசப்தம ஸ்தானத்தில் பதியும் பொழுது அந்த கண்ணுக்கு தெரியாத கரங்களை நினைத்து அவர்களுக்கு நன்றியை உங்களது கண்ணால் கூறக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிந்திப்பீர்கள். கணவன் ஓரிடம் மனைவி ஓரிடமாக இருந்த தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரும். தம்பதிகளுடைய ஒற்றுமைகள் ஓங்கக்கூடிய வகைகள் அமையும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. தந்தையினுடைய ஆசீர்வாதம், தந்தையினுடைய அன்பு, தந்தை வழி சொந்தங்களுடைய உதவிகள் இவைகள் யாவும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். தொலைதூரத்து பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அங்கு நெடு நாட்களாக சந்திக்காமல் இருந்த பழைய உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களது வாழ்க்கையில் ஏற்பட்ட சிரமங்கள் கவலைகளுக்கு நாங்கள் இருக்கிறோம், கவலைப்பட வேண்டாம் என்ற வார்த்தைகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. பொருளாதார ரீதியான எதிர்பார்க்காத வரவுகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும். சில சமயங்கள்ல சுயத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் ஒரு இடத்துல ஒரு லாபத்தை ஒரு வியாபாரத்தை எதிர்நோக்கி இருப்பீர்கள். அந்த லாபம் முழுமை பெறாது, அந்த தொழில் முழுமை பெறாமல் தவித்துக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார வரவுகள் கிடைக்கவில்லையே என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். மறுநாள் காலை நீங்கள் எதிர்பாராத விதத்தில் எதிர்பாராத நபர்கள் மூலம் அதை தாண்டிய உயரிய பொருளாதார வரவுகள் உங்கள் கைக்கு வருவதை நீங்கள் உணர முடியும்.
எதிர்பார்த்த சிறிய தொகை கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தை தவிர்த்து எதிர்பாராமல் வந்த பெரிய வரவை நினைத்து சந்தோஷப்படக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களை எல்லாம் குரு பகவான் பார்வை உங்களுக்கு வழங்கப் போகின்றது. ஆகையினால் கோச்சார குருவினுடைய இயக்கங்களை மூன்றாவது ஸ்தானத்தை நினைத்து ஜோதிட ஆர்வலர்கள் கவலைகளை தவிர்த்து குருஜி கூறக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் நடைமுறை ரீதியாக உங்களது வாழ்க்கையில் உணரக்கூடிய வகைகளில் முதலில் ஏற்பட்ட மாற்றங்கள் மறுநாள் கிடைக்கக்கூடிய ஏற்றங்களை சிந்தித்து ஒப்பிட்டு பார்த்து உங்களது கருத்துக்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். பொருளாதாரத்திலே எதிர்பாராத வரவுகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுப்பதை நீங்கள் உணர முடியும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு முதலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மாற்றங்களாக ஏற்பட்டு ஏற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை லாபஸ்தானத்தில் பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை நிச்சயமாக உங்களுக்கு வழங்கும் என்ற தன்னம்பிக்கை சிந்தனைகளை உங்களது ஆழ் மனதில் உங்களது சப்கான்சியஸ் மைண்டில் பதிவு செய்து கொண்டு இந்த காலகட்டங்களை எதிர்நோக்குங்கள். இந்த காலகட்டங்களில் நமது பைரவருடைய ஆலயத்தில் பூஜிக்கப்பட்ட மகா யந்திரத்தை உங்களது பூஜை அறையில் வைத்து உங்களுக்கு உபதேசமாக வழங்கக்கூடிய இந்த மகா மந்திரத்தை தினந்தோறும் 21 முறை நீங்கள் ஜபிக்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நீங்கி மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் விலகி ஊக்கம் பெற்று வாழ்க்கையை வெற்றி பாதையை நோக்கி திருப்ப முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஓம் குணாகராய நமஹா என்ற திருநாமாவை தினந்தோறும் 21 முறை ஜபிப்பது, முகம் பார்க்கும் கண்ணாடி அருகில் இந்த திருநாமாவை எழுதி வைத்துக் கொள்வது, உங்களது பூஜை அறையில் எழுதி வைத்துக் கொள்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நாம் சொல்லக்கூடிய எளிமையான இந்த மந்திரமும் நாம் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த எந்திரமும் உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எந்த அளவுக்கு பக்தியோடு எந்த அளவுக்கு ஸ்ரத்தையோடு இந்த மகா மந்திரத்தையும் மகா யந்திரத்தையும் பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களது வாழ்க்கையில் ஏற்றத்தை பெற முடியும் என்ற அருமையான சிந்தனைகளில் சிந்தித்து 1/5/2024 அன்று நடைபெறக்கூடிய பயிற்சி மகா யாக வேள்வியில் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை சிந்திக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். மாணவ செல்வங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இளைஞர்களது வாழ்க்கையில் மனதில் ஏற்படக்கூடிய பயங்கள் நீங்கும், கவலைகள் நீங்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குரு பகவான் பார்வை மாற்றங்களை கொடுக்கும் என்ற சிந்தனைகளோடு செயல்படுங்கள். அவ்வப்பொழுது மனம் சோர்வடைகின்றது. உங்களது ராசிக்கு சயனஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றார்.
தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. ஒவ்வொரு மாதத்திலும் அந்த மாதத்தில் நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய செலவுகளை திட்டமிடுவது, தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற சிந்தனைகளோடு ஆலயங்களுக்கு திருப்பணி ரீதியான உதவிகளை செய்வது, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை ஆலயங்களுக்கு வழங்குவது, விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மந்தகாரகனுடைய தாக்கத்திலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். உங்களது ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பதும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதும், அன்பான சூழ்நிலைகளை சிந்திப்பதும், கணவன் மனைவி இவர்களது வாழ்க்கை ரீதியான சிந்தனைகளில் வெளி நபர்களுடைய ஈடுபாடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி உங்களது வாழ்க்கை ரீதியான சிந்தனைகளை சிந்திப்பது மாற்றங்களை கொடுக்கும். வயதில் பெரியோர்களுக்கு கால் ரீதியான பாதம் ரீதியான ரோகங்கள் விலகுவதற்கு ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உதவுவது, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை ஆலயங்களுக்கு வழங்குவது, நல்லெண்ணெய் தீபத்திற்காக ஒவ்வொரு மாதமும் ஆலயங்களுக்கு உங்களால் ஆன எளிமையான உதவிகளை செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். உங்களது ராசிக்கு 11, 12 அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது குரு பகவான் சன்னதியில் நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஒவ்வொரு மாதமும் குரு பகவான் சன்னதிக்கு நல்லெண்ணெய் தீபத்திற்கு வழங்குவது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவான் பார்வை மூலம் மாற்றங்களும் ஏற்றங்களும் நாடி வரும். கூட்டு தொழிலில் மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரும். தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் ஓடி வரும். லாபஸ்தானத்தில் பதியக்கூடிய குரு பகவான் பார்வை எதிர்பாராத விதத்தில் பொருளாதார மாற்றங்கள் நாடி வருவதை உணர முடியும். மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஓம் குணாகராய நமஹா என்ற திருநாமாவை தினம்தோறும் 21 முறை ஜபிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத்சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது பைரவர் சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசி சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசி சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசி சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசி சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.